Welcome to at தெரிந்து கொள்வோம் 100 யூடியூப் சேனல். இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சஷ்டி விரதம் பற்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நாம் சஷ்டி விரதத்தின் முக்கியத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்வோம் வாங்க. சஷ்டி விரதம் என்பது முருக பெருமானுக்காக நடத்தப்படும் மிக புனிதமான விரதங்களில் ஒன்றாகும். ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் பிறை சஷ்டி நாளில் இந்த விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. சஷ்டி என்றால் ஆறாம் நாள். இது முருகனின் தினம் என்று கருதப்படுகிறது. புராணங்களில் சொல்லப்படுவது, அசுரர்களான சூரபத்மன், சிம்மமுகன், தாரகன் ஆகியோரின் தீய சக்திகளை அழித்த தினம்தான் சஷ்டி நாள். அது நன்மை தீமையை வென்ற தினம் என்பதால் அந்த நாளில் பக்தர்கள் தங்கள் மனதிலும் வாழ்க்கையிலும் உள்ள தீமைகளை நீக்கிக் கொள்ள விரதம் இருப்பது வழக்கம். விரதத்தின் முறை: சஷ்டி நாளில் பக்தர்கள் அதிகாலை நேரமே எழுந்து நீராடி மனமும் உடலும் சுத்தமாக்கிக் கொள்வார்கள். வீட்டிலோ கோவிலிலோ முருக பெருமானுக்கு தீபம் ஏற்றி மலர், பழம், பால், தேன் முதலானவற்றால் நிவேதனம் செய்வார்கள். பலர் முழு நாள் உண்ணாவிரதமாக இருப்பார்கள். சிலர் பால், பழம் அல்லது நீர் மட்டும் அருந்துவார்கள். அதாவது உடலின் ஆசைகளையும் ஆசைகளின் அடிமைத்தனத்தையும் கட்டுப்படுத்தி தெய்வ சிந்தனையில் நிலைத்திருப்பது இதன் நோக்கம். மந்திர ஜபம். அன்றைய நாளில் ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தை ஜபிப்பது மிகுந்த பவித்திரமானதாகும். இந்த மந்திரம் நம் மனதை சுத்தப்படுத்தி உள்ளார்ந்த அமைதியை அளிக்கிறது. முருக பெருமானின் ஆறு முகங்கள் நமக்கு ஆறு விதமான அருளையும் ஆறு விதமான சக்திகளையும் அளிக்கின்றன என்று நம்பப்படுகிறது. சஷ்டி விரதத்தின் முக்கியத்துவம்: இந்த விரதம் கடைபிடிப்பதன் மூலம் மன அமைதி, குடும்ப ஒற்றுமை, உடல் ஆரோக்கியம், தம்பதிகளுக்குள் நல்லிணக்கம், குழந்தை ஆசை நிறைவேறுதல் போன்ற பல நன்மைகள் ஏற்படும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். இது வெறும் உணவை கட்டுப்படுத்தும் நோன்பு அல்ல, இது மனதின் சுத்தியை வளர்க்கும் ஆன்மீக சாதனை. சஷ்டி விரதம் கடைபிடிக்கும் போது பக்தர்கள் எப்போதும் நற்பண்புகளுடன் நடந்து மற்றவர்களுக்கு உதவும் எண்ணத்துடன் இருக்க வேண்டும். அந்த தன்னலமற்ற மனப்பான்மைதான் முருக பெருமானின் உண்மையான விருப்பம். பக்தர்கள் சஷ்டி நாளில் கந்த சஷ்டி கவசம், சுப்பிரமணிய பூஜை அல்லது திருப்புகழ் பாடல்கள் பாராயணம் செய்வது வழக்கம். அது மனதில் உறுதியையும் தெய்வீக சக்தியையும் ஏற்படுத்துகிறது.
சஷ்டி விரதம் மூலம் நம் வாழ்க்கை ஒரு புதிய திசையில் செல்வது போல. பிரச்சனைகள் குறையும், நம்பிக்கை அதிகரிக்கும், தெய்வ நம்பிக்கை நம்மை முன்னேற்றும். முருகனின் அருளால் கிடைக்கும் பயன்கள்: மன அமைதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சி, குடும்ப நலன், தம்பதிகள் இணக்கம், நோய் தீர்ச்சி மற்றும் உடல் நலம், தொழிலில் முன்னேற்றம், நம்பிக்கை, தைரியம், ஞானம் ஆகியவற்றின் வளர்ச்சி. முருக பெருமான் தனது பக்தர்களை எப்போதும் காத்து அருள் புரிவார். அவர் தெய்வீக வேல் நம்மை தீமைகளிலிருந்து பாதுகாக்கும். முடிவில் சொல்ல வேண்டியது, சஷ்டி விரதம் கடைபிடிப்பது நம் வாழ்க்கையை நம்பிக்கையுடன், தெய்வீகத்துடன் நிறைத்திடும். அதை மனதார கடைபிடிக்கும் ஒவ்வொருவருக்கும் முருக பெருமான் அருள் நிச்சயம் கிடைக்கும். இது போன்ற மேலும் பல பக்தி வீடியோக்களுக்காக தெரிந்து கொள்வோம் வாங்க -100 யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முருகன் அருளால் நலமுடன் இருங்கள். ஓம் சரவண பவா.